நம்ம கடைக்கு ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. அவங்க கையில் ஒரு ஸ்பீக்கரை கொண்டு வந்திருந்தாங்கங்க. இது எப்படியாவது சரி பார்த்து தாங்கப்பா, சுத்தமாக ஆனே ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணான்னு சொல்லி வாங்கியாச்சு. இது போட்ரானிக்ஸில் ஒரு மைக்கோட சேர்ந்து வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் தான். இல்லை குட்டியாக அழகாக ஒரு மைக் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பீக்கர் வந்து இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து சார்ஜ் வந்து போட்டு பார்த்தா எந்த ஒரு இண்டிகேஷனும் பண்ணலை. அதுக்கடுத்து ஆன் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லைங்க. சரி கலட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்க்ரூ இருந்துச்சு, கலட்டிட்டு அந்த கைப்பிடியோடு சேர்த்து இழுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி போர்டோட சேர்த்து வந்து வந்துடும். மேலே தாங்க போர்டு வந்து இருக்கும். அதில் பேட்டரி போயிருக்குமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம். பேட்டரினா நல்லா தான் இருக்குது. அதுக்கடுத்து பவர் சப்ளை கொடுத்துட்டு சார்ஜ் வந்து உள்ளக்க வந்து இப்போ ஃபைவ் வோல்ட்டு வருதான்னு பார்த்தோம். அதுவும் கரெக்டாக தான் வருது. அதுக்கடுத்து வந்து ஆன் ஆஃப் சுவிட்சை வேணால் கிராஸ் பண்ணி பார்த்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. போர்டு தாங்க போயிடுச்சு. இதுக்கு வேறு போர்டும் கிடைக்கல. இதே மாதிரி போர்டு வந்து மாற்றணும் அப்படின்னா ரேட் அதிகமாக வரும். அந்த அண்ணாட்ட கேட்டோம், இதுக்கு எப்படியாவது எனக்கு ஸ்பீக்கர் மட்டும் ஒர்க் ஆனால் போதும்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணான்னு சொல்லி ஒரு நல்ல போர்டு ஒன்று வாங்கி அதை வந்து ஏற்ற மாதிரி எல்இடினா இருக்கிற மாதிரி வந்து அந்த இதை ஜாயின் வந்து பண்ணி விட்டாச்சு. அங்கிட்டுமே கலட்டி பார்த்தோம். ஸ்பீக்கருமே ஒரு பிரச்சனையாக தான் இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் வந்து ஓரளவு வச்சு எப்படியோ வந்து இதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தோங்க. அது முன்னாடி எல்இடினா சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. இது ஒரு சாங்கும் ப்ளே பண்ணி பார்த்தோம். சவுண்டுனா வேறு லெவலில் இருந்துச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
இதில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.